அன்பு உறவுகளே, டிஎம் யூடியூப் மீடியாவின் அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியான உங்களுடைய பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். இது நம்ம சேனல்ல 100வது காணொளி. இதற்கு முந்தைய காணொளியில நீங்களெல்லாம் கொடுத்த அந்த பெரும் ஆதரவு நம்ம ஊடகத்தை இன்னும் ஒரு தரத்திற்கு எடுத்துட்டு போயிருக்கு. அதற்காக முதலில் நம்முடைய அனைத்து உறவுகளுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். உறவுகளே, நேற்றைய தினம் 27/2/2025 இந்த அன்னைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுடைய வீட்டில் நடைபெற்ற இந்த காவல்துறையுடைய அத்துமீறல்களையும் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் மீதான NIA சோதனையையும் பார்க்கும்போது தமிழகத்துல ஒன்றிய அரசான பாரதிய ஜனதாவுடைய அரசும் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசும் கள்ள கூட்டணி போட்டு தமிழ்நாட்டுல அறிவிக்கப்படாத ஒரு அடக்குமுறை சட்டத்தை அமல்படுத்துறாங்களோ அப்படிங்கிற அச்சத்தையும் ஐயத்தையும் நமக்கெல்லாம் ஏற்படுத்துது. இதை பற்றிய காணொலியை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். சென்னை வளசரவாக்கத்துல அந்த காவல் நிலையத்துல 27ஆம் தேதி விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்த அந்த புகார் தொடர்பான விசாரணைக்கு சீமான் அவர்கள் 28ஆம் தேதி ஆஜராகணும் அப்படிங்கிற தகவலை நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுக்கு கொடுத்த உடனே அந்த தகவலை ஏத்துட்டு உடனடியாக அதற்கு பதில் கொடுக்கிறாரு. எனக்கு ஒரு மாத காலம் அவகாசம் கொடுங்க, எனக்கு கட்சி பணி தொடர்ச்சியா இருக்கிறனால இந்த நிலையில நான் உங்கள்கிட்ட ஆஜராக முடியாது அப்படிங்கிற பதில கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவர் இந்த நாட்டை விட்டோ இந்த மாநிலத்தை விட்டோ அவர் எங்கேயும் போகல. காவல்துறைக்கு தகவல் தெரியாம அவர் எங்கேயும் இல்லை, தலைமறைவாகவும் இல்லை.
நான் தான் வருவேன்னா வருவேன்ல. ஏற்கனவே வந்து உங்களுக்கு முன்னாடி நீங்க விசாரிச்சதுக்கு பதில் சொன்னவன் தானே நான். வராம போயிடுவேன்னா இவ்வளவு பெரிய வேலை செய்யறவன் இல்ல உங்களை மாதிரி பயந்து ஓடி ஓடிக்கிற கோழைகளா இல்ல என்ன? நான் தான் வருவேன்னு சொன்னேன், அப்புறம் ஏன் இந்த வேலையை செய்றீங்க நீங்க? இதனால நான் அசிங்கப்படுறேன்னு நினைக்கிறீங்களா இல்ல நீங்க அசிங்கப்படுறீங்களா? இதை பாக்குறவங்க முடிவு பண்ணிட்டோம்.
தமிழக அரசும் அரசினுடைய கண்ட்ரோல்ல இருக்கிற இந்த காவல்துறையும் சீமான் மீது இவ்வளவு பெரிய அடக்குமுறையை கையாள வேண்டிய அவசியம் என்ன? நாம விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்த அந்த புகாருக்கும் அவருக்கும் சீமான் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த தனிப்பட்ட வாழ்க்கை முறை பிரச்சனைக்குள்ளையும் நம்ம போக விரும்பல. அது அறமாகாது, அது நாகரிகமாகவும் இருக்காது. எந்த அரசியல் கட்சியுடைய தலைவருடையும் பர்சனல் வாழ்க்கைக்குள்ள உள்ள புகுந்து பாக்குறது அவ்வளவு அறமாங்கிறத இந்த மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த விஷயத்துக்குள்ள நம்ம நுழைய வேணாம். ஆனா இதுல நீங்க காட்டுற முனைப்பு இருக்கு பாத்தீங்களா, அது மக்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தாதா? சீமான் அவர்கள் மீதான காட்டக்கூடிய இதே முனைப்ப, இந்த வெறிய உங்க அரச உங்க ஆளுமையை நோக்கி கேள்வி கேட்டார்ல, பேரறிஞர் இந்த ஹெச் ராஜா, அவர் மேல உங்களால அப்படி காட்ட முடியுமா? அவர் வீட்டுல கொண்டு போய் இப்படி சம்மனை உங்களுக்கு ஒட்டுறதுக்கு தைரியமும் தராணியும் இருக்கா? என்ன கேட்டார் அவரு? இந்த திமுக அரசு இந்த தமிழ்நாட்டை ஆளக்கூடிய இந்த தாலிபான் அரச வீட்டுக்கு அனுப்பாம ஓய மாட்டேன்னு சொன்னாரு. இவர் மீதான உங்க நடவடிக்கை என்ன? இவருக்கு நீங்க ஒட்டுன சம்மன் என்ன? அத்தோட நிறுத்தினாரா? தமிழ்நாட்டை ஊப்பிய போல நாங்க மாத்தாம விட மாட்டோம்னு ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்கக்கூடிய எல்லா வேலையும் செஞ்ச அந்த ஹெச் ராஜாவை தொடர்றதுக்கு உங்கள்கிட்ட தராணி இருக்கா? ஏற்கனவே விஜயலட்சுமி அவர்கள் தமிழ்நாட்டுல இருக்கும்போது சீமான் எனக்கு பெரிய துரோகத்தை பண்ணிட்டாருன்னு அந்த அளவுக்கு கூவு கூவுன்னு கூவுனாங்க. அதோட மட்டும் இல்லாம இந்த தமிழக அரசு எனக்கு ஒரு நீதியை கொடுக்காதா, சீமான கைது செய்யாதா, எனக்கு ஒரு நியாயம் தேடி தராதா, இப்படியெல்லாம் கோரிக்கையை வைக்கும் போது அமைதியாக வேடிக்கை பார்த்த இந்த திமுக அரசு இப்ப இந்த நேரத்துல சீமான் மீது இவ்வளவு பெரிய நெருக்கடி காட்ட வேண்டிய காரணம் என்ன? தமிழ்நாட்டுல ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியின் தலைவருக்கு சம்மன் இப்படித்தான் அனுப்புவீங்களா? இது தமிழ்நாட்டுல இந்த நடைமுறையத்தான் இத்தனை ஆண்டு காலமா கையாண்டீங்களா? அந்த சம்மனை அதை ஒட்டுறதுக்காக அங்க வளசரவாக்கத்தினுடைய காவல் ஆய்வாளர் கொண்டு போய் அதை ஒட்டிட்டு வர்றாரு. இந்த குடும்பம் இருக்கு, அவருடைய மனைவி இருக்கிறாங்க, அவர்கிட்ட கொண்டு போய் அந்த சம்மனை கொடுத்திருக்கலாம். அல்லது இந்த உளவுத்துறைக்கு நல்லாவே தெரியும் சீமான் அவர்கள் இப்ப எங்க இருக்காரு, இந்த இடத்துல எங்க இருக்காருங்கிறத அந்த அளவுக்கு நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. அப்படி இல்லைன்னா உளவுத்துறைய தோல்வின்னு நீங்க ஒத்துக்கணும் முதல்ல. அப்ப அவர் எங்க இருக்கிறாங்கிற விஷயம் உங்களுக்கு முழுமையா தெரிஞ்சும் இதை ஒரு பெரிய பூதாகரமாக்கணும், இதை வச்சு சீமான அசிங்கப்படுத்தணுங்கிற நோக்கத்துலதான் அந்த சம்மனை கொண்டு போய் அவர் வீட்டுல ஒட்டுறதுக்கு உண்டான முயற்சியை பண்றீங்க. இதை வளசரவாக்கத்துடைய காவல் ஆய்வாளர் செய்யறாரு. ஆனா இதை கிழிச்ச உடனேயே பாத்தீங்கன்னா ரொம்ப அவசர அவசரமா நீலாங்கரை காவல் ஆய்வாளர் உடனே வந்து அதை விசாரிக்கிற நோக்கத்துல அவருடைய பாடி லாங்குவேஜை பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். உடல் மொழி அங்க வம்பு இழுக்கிறதுக்கு, சண்டை இருக்கிறதுக்கு போற மாதிரியே தெரியுதுங்க. அங்க போய் அங்க வேக வேகமா அந்த காம்பவுண்டுடைய அந்த கேட்டை ஓபன் பண்ணி உள்ள போகும்போது என்னன்னு சீமானுடைய காவலாளி கேட்டா அதுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா? அந்த இடத்துல முதல்ல நெஞ்சில கையை வச்சு தள்ளுறது நீங்க தாங்கிறது அந்த காணொலி அப்பட்டமா மக்களுக்கு காமிக்குது. அதோட அங்க உள்ள போய் ஒரு பெரிய பிரளயத்தையே உருவாக்கி அந்த காவலாளிய ஒரு தேச விரோதி மாதிரி ஆக்கி, அவர் ஏற்கனவே இந்த நாட்டுக்காக பணிபுரிஞ்ச ஒரு ராணுவ வீரர், முன்னாள் ராணுவ வீரர் அவர். அவர் வச்சிருக்கிற கை துப்பாக்கி வச்சு ஏதோ ஆயுதத்தை வச்சு ஆபத்தை உண்டாக்கிட்ட ஒரு மாதிரி அவர் மேல ஒரு பிம்பத்தை கட்டமைக்க முயற்சிக்கிறீங்களே, அவரு சரியான உரிமத்தோட தான் அந்த துப்பாக்கியை பயன்படுத்திட்டு இருக்காரு, வச்சிருக்காரு. இந்த நிலையில அவரை வந்து தேச விரோதி ஆக்குறதுக்கு உண்டான பெரிய நாடகத்தை நீங்க அங்க அரங்கேத்துறீங்க. உங்க உள்நோக்கம் என்ன? இந்த நேரத்துல நமக்கு இன்னும் ஒரு காட்சி ஞாபகத்துக்கு வருது. அது என்ன, உங்களுக்கு வந்தா மட்டும் அது ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா?
இதே நிலையில உங்களுடைய தந்தை கருணாநிதி அவர்களை கைது செய்யறதுக்காக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அந்த இடத்திற்கு வந்தா நீங்க பண்ண அட்டுழியம் கொஞ்ச நஞ்ச அட்டுழியமா பண்ணீங்க. என்னென்னலாம் டப்பிங் குரல்லாம் கொடுத்து ஐயோ என்னைய கொல்ல பாக்குறாங்க, ஐயோ என்னைய கொலை செய்ய பாக்குறாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய கூப்பாட போட்டு அந்த நேரத்துல முரசொலி மாறன் செஞ்ச அட்டுழியம்லாம் இன்னும் என் கண்ணுல ஞாபகத்துல இருக்கு. அவ்வளவு பெரிய அட்டுழியத்தையா சீமானும் அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த காவலாளியும் அந்த குடும்பத்தார்களும் பண்ணாங்க. என்னன்னு தானப்பா கேள்வி கேட்டாங்க. இவ்வளவு பெரிய அடக்குமுறையை கையாளுறீங்க. தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, நீங்க என்ன தலைவர்னு கூப்பிடுறத விட, என்னை எப்படியெல்லாம் பேர் சொல்லி அழைக்கிறத விட, தமிழக மக்கள் பாசத்தோடு அப்பான்னு சொல்றதுதான் எனக்கு மன நிறைவா இருக்குன்னு சொல்றீங்களே, ஒரு பொறுப்புள்ள இரக்கமுள்ள கருணையுள்ள தந்தை செய்யற வேலையா இது? இப்படித்தான் ஒரு எதிர்த்தரப்ப உங்களுடைய காவல்துறையையும் சட்டத்தையும் வச்சு அடக்குவீங்களா? நீங்க என்னென்னலாம் கனவு காண்டீங்களோ அதெல்லாம் செதஞ்சு போச்சே ஸ்டாலின் அவர்களே. எப்படியாவது தமிழ்நாட்டுல எதிர்கட்சியா எதிர்வரிசையில பாரதிய ஜனதாவை கொண்டாந்து நிறுத்திடணும், அவர்களை இங்க காலூன்ற வச்சிடணும் அப்படின்னு கள்ளத்தனமா போட்ட அந்த கூட்டணி கனவையெல்லாம் நீங்களே உடைச்சிட்டீங்களே. இப்ப இந்த சீமானுடைய கைது சமாச்சாரம், இந்த சம்மன் சமாச்சாரம் உங்களுக்கே பெரிய பேக் ஃபயரா மாறி போயிச்சே. இங்க தாய்மார்கள்லாம் ஒண்ணு கூடி இப்ப கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களே. முன்னாள் ராணுவ அதிகாரிகள்லாம் இப்ப உங்களுக்கு எதிராக திரும்பிட்டாங்களே. இப்ப என்ன செய்ய போறீங்க ஸ்டாலின் அவர்களே? நீங்களே கொண்டு வந்து தவிர்க்க முடியாம நாம் தமிழர் கட்சிய எதிர்கட்சியா உட்கார வச்சுட்டீங்க. போச்சு, சீமான தொட்டிங்க, நீங்க கெட்டீங்க. What father, this is wrong father. இப்படி இங்க இந்த ரணகலம் நடந்துட்டு இருக்கும் போதே இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தடா ரஹீம் அவர்களை NIA விசாரணைக்கு கூட்டிட்டு போய் 3 மணி நேரம் உட்கார வச்சு ஒண்ணும் இல்லாம விசாரிச்சிருக்காங்க. இப்ப தெரியுதா? கரெக்டா கூட்டணி போட்டு ஸ்டேட்டை நீ பாத்துக்க, சென்ட்ரலை நான் பாத்துக்கிறேன், ஸ்டேட்டை வச்சு சீமானை ஒடுக்கிக்கிறேன், சென்ட்ரலை வச்சு ரஹீமை ஒடுக்கிக்க. எப்படி கூட்டணி பாத்தீங்களா? அதாவது சீமானை ஆதரிக்கக்கூடிய ஒரே இஸ்லாமிய இயக்கம், இஸ்லாமிய அமைப்பு இன்னைக்கு இந்திய தேசிய லீக் கட்சி தான். அப்ப இங்க இவனை அடிக்கணும், அங்க அவனை அடிக்கணுங்கிற பிளான் போட்டு எப்படி கூட்டணி நாடகம் ஆடுறீங்க நீங்க? இப்ப சொல்லுங்க, தமிழ்நாட்டுல பிஜேபியுடைய பி டீம் யாருங்கிறத உங்க பார்வைக்கே விட்டுறேன். ஜனவரி 28ஆம் தேதி புரட்சியாளர் பழனி பாபா அவர்களுடைய அந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியை இந்திய தேசிய லீக் கட்சியின் சார்பாக திண்டுக்கல் மாநகரத்துல நடத்தும் போது அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் சீமானுடைய ஆதரவை அங்கதான் முதல்ல பிரகடனப்படுத்துறாரு. அந்த பொதுக்கூட்டத்துல என் சமுதாயத்தை அங்கீகாரப்படுத்துற ஒருத்தனை என் தலையில சுமக்காம காலில் போட்டு மிதிக்க வாடா சொல்றேன்னு சொல்லிட்டு சீமானுடைய ஆதரவை உறுதி செஞ்சார். அதற்கு பிறகு பிப்ரவரி 22ல நாம் தமிழர் கட்சியின் சார்பாக புரட்சியாளர் பழனி பாபா அவர்களுக்கு நினைவேந்தல் பொதுக்கூட்டத்தை கடுமையான அடக்குமுறைகளை தாண்டி நெய்க்காரப்பட்டி அப்படிங்கிற ஒரு குக்கிராமத்துல நடத்துறாங்க. பல்லாயிரக்கணக்கான மக்களை குமிச்சு அங்க பழனி பாபா அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியை அங்க அரங்கேத்துறாங்க. அந்த நிகழ்ச்சியில அந்த பொதுக்கூட்டத்திலையும் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தடா ரஹீம் அவர்களும் அடியேன் நானும் அந்த பொதுக்கூட்டத்துல கலந்து கொண்டு இன்னும் கூடுதலா சீமான் அவர்களுக்கு உண்டான ஆதரவை கடுமையா உறுதி செஞ்சோம். அந்த காணொலியை பாருங்க.
ஏன்னா நீங்க பாஜகவை ஆதரிச்சா கூட என் சமூகம் விட்டுருவாங்க. இன்றைய நிலையில பாஜகவை இந்திய தேசிய லீக் கட்சியோ பாபாவின் மாணவர்களோ ஆதரிச்சா கூட விட்டுருவாங்க போல இருக்கு. சீமானை ஆதரித்தால் ஏன் இப்படி ஒரு கொந்தளிப்பு? நாம் தமிழர் கட்சியை ஆதரித்தால் ஏன் இப்படி ஒரு கொந்தளிப்பு? நீங்க பாபாவுடைய நிகழ்வு பொது அரசியல கொண்டு வந்தது நாம் தமிழர் கட்சி, உண்மைதான்.
மேடையில தலைப்பை பாத்தீங்களா? மண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரம். இந்த தலைப்பு நம்மளை தவிர வேற எவனுக்கு பொருந்தும்? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இந்த தலைப்பு யாருக்கு பொருந்தும்? கூடி இருக்கிற கூட்டணி வச்சிருக்கோம் பாத்தீங்களா, இந்திய தேசிய லீக் கட்சி, சமரசம் இல்லா போராளி அண்ணன் தடா ரஹீம், எதற்குமே சமரசம் செய்யாத செந்தமிழன் சீமான், நாம் தமிழர் கட்சி. இதெல்லாம் அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க, பூரா ஆளுங்கட்சி எடுக்கிறது தான்.
இப்படி நாம் தமிழர் கட்சிக்கு இந்திய தேசிய லீக் கட்சியும் அதன் தலைவர் அண்ணன் தடா ரஹீம் அவர்களும் கொடுக்கிற இந்த கடுமையான உறுதியான ஆதரவை பார்த்து தாங்க முடியாம பொறுக்க முடியாம இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசும் அந்த காவல்துறையும் என்னடா இவ்வளவு பெரிய பிம்பத்தை நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம், சீமான் முஸ்லிம்களுக்கு விரோதி துரோகிங்கிற பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்கிறோம், ஆனா ஒரு இஸ்லாமிய இயக்கம் இவ்வளவு உறுதியா ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்றானே, இவனை முதல்ல உடைக்கணும்டா அப்படிங்கிற திட்டத்தோட பக்காவா பிளான் பண்ணி இங்க சீமானுக்கு சம்மன் அனுப்புற வேலை, அவரை கொடுமைப்படுத்துற வேலை, அவரை அசிங்கப்படுத்துற வேலை, எல்லா வேலையும் ஸ்டேட்ல நான் பாத்துக்கிறேன், நீ விசாரணைங்கிற பேர்ல தடா ரஹீம உள்ள கொண்டு போய் வச்சு என்னென்னலாம் அசிங்கப்படுத்த முடியுமோ அதை செய்வாங்கிற தீவிரவாதிகளுக்கு ஆதரவு, அந்த அமைப்புக்கு ஆதரவு, இந்த அமைப்போட தொடர்பு, இப்படியெல்லாம் உண்டான வேலையை நாங்க பாத்துக்கிறோம் சொல்லி ஆளாக ஸ்கெட்ச் போட்டு பிளான் பண்ண பாக்குறீங்க. இதையெல்லாம் பார்த்து அஞ்சக்கூடிய ஆளா இந்த ரெண்டு பேரும். அதுலயும் குறிப்பா இந்த NIA விசாரணையும் கொண்டு போய் விசாரிக்க உட்கார வச்சிருக்கீங்களே, இந்த மாதிரி விசாரணைக்கு பயப்படுறவரா அண்ணன் தடா ரஹீம்? பழனி பாபாவுடைய மாணவர்னு பேரளவுல சொல்லக்கூடியவரா தடா ரஹீம்? இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் அவர்கிட்ட எடுபடாது, செல்லாது. What daddy, this is wrong daddy. இந்த அரசும் அரசு கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறையும் மக்களின் நலம் சார்ந்தும் இந்த மண்ணின் வளம் சார்ந்தும் சிந்திப்பதை விட்டுவிட்டு உங்களுக்கு எதிரான எதிர்த்தரப்புகளை அரசியல் கால் புரட்சிக்காக முடக்குவதும் அடக்குவதையும் நீங்கள் தொடர்ச்சியாக செய்தால் தமிழகம் முழுவதும் ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் அப்பா மட்டுமல்ல சராசரி மனிதனாக கூட இருக்க முடியாது. நன்றி. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.